சற்று முன் kallakurichi விவகாரத்தில் அதிமுக நிர்வாகிகள் கூண்டோடு கைது, ஸ்டாலின் கொடூர நடவடிக்கை, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் மீது முதல் முறையாக கடும் கோபத்தில் இருக்கிறார் ஸ்டாலின். நேற்று நடந்த நிர்வாகிகள் மீட்டிங், அதன் பின் போன் கால் மூலமாக நடத்தப்பட்ட மீட்டிங்கில் முதலமைச்சர் ஸ்டாலின் கோபமாக பேசியிருக்கிறார் என்று அதிகார வட்டாரங்கள் தெரிவித்து வருகின்றன. குறிப்பாக kallakurichi விவகாரம் தொடர்பாக முன்னாள் முதல்வர் கருணாநிதி காலத்தில் அவருடன் பணியாற்றி ஓய்வு பெற்ற IAS அதிகாரிகள் சிலர் ஸ்டாலினிடம் சில பல தகவல்களை தெரிவித்துள்ளனர். குறிப்பாக அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் மீது நம்பிக்கை வைத்து அவர்களிடம் பொறுப்பை கொடுத்தீர்கள், இப்போதாவது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்கின்ற ரீதியில் அந்த அட்வைஸ் நீள்கிறது. மேலும் கள்ளச்சாராய விற்பனை தொடர்பாக அனைத்தும் அறிந்தவராக மாவட்ட SP அலுவலகத்தில் பணிபுரியும் ஒரு போலீஸ்காரர் இருக்கிறார். அவர்தான் முந்தைய SP அவர்களையும் கலெக்டரையும் தவறாக வழிநடத்தியிருக்கிறார். ஆனால் அவரை தவிர பலர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த போலீஸ்காரர் ஆளும் கட்சி பிரமுகர் ஒருவருடன் சாதி ரீதியாக நெருக்கமானவர். அவரின் தலையீட்டின்படியே நடவடிக்கையில் பாரபட்சம் காட்டப்பட்டுள்ளது என்றும் ஸ்டாலினிடம் தெரிவித்துள்ளனர். மேலும் அரசியல் ரீதியாக இந்த விவகாரத்தை கையாளுமாறு தமிழக பாஜகவிற்கு டெல்லியில் இருந்து உத்தரவு கிடைத்துள்ளது. மேற்கண்ட இத்தகைய விவரங்கள் அனைத்தையும் அறிந்ததால் தான் முதல் முறையாக அமைச்சர்கள், அதிகாரிகள் இருதரப்பின் மீது கோபம் கொண்டிருக்கிறார் ஸ்டாலின் என்று தெரிவித்து வருகின்றனர் அமைச்சர்களுக்கு நெருக்கமான உடன்பிறப்புகள். இது பற்றி தலைமைச் செயலகத்தில் நடந்த மீட்டிங்கில் சரமாரி கேள்விகளை எழுப்பியுள்ளார் ஸ்டாலின். இதனால் தான் ஆக்ஷன் எடுப்பதில் தவறு நிகழ்ந்துள்ளது. ஆக்ஷன் எடுக்க முயற்சிக்கும் போதெல்லாம் அந்த அரசியல் தலைகள் கலெக்டருக்கும் எஸ்பிக்கும் போன் போட்டு தடுத்திருக்கிறார்கள் என்று முதல்வரிடம் சொல்லியிருக்கிறார்கள் அதிகாரிகள். இதை கேட்டு சட்டம் ஒழுங்கு விவகாரத்தில் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் தலையிட்டால் என்னிடம் சொல்லுங்கள் என பலமுறை சொல்லியிருக்கிறேன், உங்களிடம் ஏன் சொல்லவில்லை என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கடிந்து கொண்டிருக்கிறாராம். அதன்படி விஷசாராய உற்பத்திக்கு பயன்படுத்தப்பட்ட மெத்தனால் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது என்பதற்கான மூல காரணத்தையும் காவல்துறையினர் கண்டுபிடிக்க அறிவுறுத்தியுள்ளேன். சுகாதாரத்துறையை பொறுத்தவரை கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனை, புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை, சேலம் மற்றும் விழுப்புரம் மருத்துவமனைகளில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டவர்களின் உடல்நிலையை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளேன். இந்த நிலையில்தான் நேற்று திமுகவுக்கு எதிராக எடப்பாடி அவர்கள் கண்டனம் தெரிவித்தாலும் இந்த கள்ளக்குறிச்சி விஷசாராய மரணத்திற்கு முக்கிய காரணமே அதிமுக நிர்வாகிகள் என்ற தகவல் வெளிவந்து பொதுமக்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. இது சம்பந்தப்பட்ட அதிமுக முக்கிய புள்ளிகள் கூண்டோடு கைது செய்யப்பட்டுள்ளார்கள் என்ற தகவல் வெளிவந்து அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பாக ஸ்டாலின் எடுத்த நடவடிக்கை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.